Thiruchitrambalam. Thirunavukkarasu பெருமான் தில்லையில் அருளிச் செய்த நான்காம் திருமுறை தேவாரத் திருப்பதிகம் திருவிருத்தமாக அப்பர் சுவாமிகளால் அருளப்பெற்றிருக்கிறது. எம்பெருமானுடைய திருக்குறிப்பினை, அவனுடைய திருநட்டத்தினை, அவனுடைய குஞ்சிதபாதத்தினுடைய சிறப்பினை, அருளினை நாவுக்கரசு பெருமான் அருளிச் செய்த அற்புத திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். கருநட்ட கண்டனை அண்ட தலைவனை கற்பகத்தை செரு நட்டமும் அதில் எய்ய வல்லானை செந்தி முழங்க திருநட்டம் ஆடியை தில்லைகிரையை சிற்றம்பலத்து பெருநட்டம் ஆடியை வானவர் கோன் என்று வாழ்த்துவனே. பெருநட்டம் ஆடியை வானவர் கோன் என்று வாழ்த்துவனே. ஒன்று இருந்து நினைமின்கள் உந்தமக்கு ஊனமில்லை கன்றிய காலனை காலால் கடிந்தான் அடியவர்க்கா. கன்றிய காலனை காலார் கடிந்தான் அடியவர்க்கா. சென்று தொழுமின்கள் தில்லையுட்சிற்றம்பலத்து நட்டம் என்று வந்தாய் என்னும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பே. என்று வந்தாய் என்னும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பே. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடையெடுத்த பொற்பாதமும் காண பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. இனித்த முடையெடுத்த பொற்பாதமும் காண பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. படைக்கலமாக உன் நாமத்து அஞ்செழுத்தென் நாவில் கொண்டேன். படைக்கலமாக உன் நாமத்து அஞ்செழுத்தஞ்சன் நாவில் கொண்டேன். இடைக்கலமல்லேன் எழுபிறப்பும் உனக்காட்செய்கின்றேன் துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி துணீரணிந்துன். துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி துணீரணிந்துன் அடைக்கலம் கண்டாய் அணிதில்லைச் சிற்றம்பலத்தரனே. அடைக்கலம் கண்டாய் அணிதில்லைச் சிற்றம்பலத்தரனே. சாட எடுத்தது தக்கந்தன் வேள்வியில் சந்திரனை வீட எடுத்தது காலனை நாரணன் நான்முகனும் தேட எடுத்தது தில்லையுட் சிற்றம்பலத்து நட்டம். ஆட எடுத்திட்ட பாதமன்றோ நம்மை ஆட்கொண்டதே. ஆட எடுத்திட்ட பாதமன்றோ நம்மை ஆட்கொண்டதே. திருச்சிற்றம்பலம்.